First Page நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு அரசியலுங்கிறது இந்திய அளவில் உற்று நோக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய அரசியல் ஜாம்பவான்கள், மூத்த தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவ்வளோ எளிதாக ஒரு புதிய கட்சி தொடங்கி மக்கள் மத்தியில் ஒரு தடம் பதித்து அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போய் ஆட்சி பிடிக்கிறதுங்கிறதெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. ஏன்னா தமிழ்நாட்டில் இருவரும் கட்சிகள் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அதிமுக திமுகவுக்கு மாற்றாக இன்னொரு சக்தி வருமா அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லாமல் அது தடுமாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த தமிழ்நாடு தொடர்ந்து சந்தித்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த சூழல்ல விஜயகாந்த் அவர்கள் கட்சியை தொடங்கினாரு. அதன் பிறகு கமலஹாசன் அவர்கள் கட்சி தொடங்கினாங்க. இப்ப விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி இருக்கிறாங்க. விஜய் அவர்களுக்கு தற்போது கரூர்ல ஒரு கூட்டத்துல ஏற்பட்ட அந்த நெரிசல்ல நெரிசல்ல நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியான இந்த சம்பவத்துல பல பிரச்சனைகள், ஒரு திருப்பு முனைகள், ஒரு கூட்டணி மாற்றங்கள், அரசியல்ல பதற்றங்கள், தமிழ்நாட்டு அரசியல்ல பல இப்ப இருக்கக்கூடிய ஒரு சூழல் நெருக்கடிங்கிறது வேறு மாதிரியான திசையை திருப்பக்கூடிய ஒரு சூழல்ல போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல எப்படியாவது தவெகனுடைய தலைவர் விஜய் அவர்களை தன் பக்கம் கொண்டு வரணும், தன் கூட்டணி கொண்டு வரணும் அப்படின்னு அதிமுகவும் சரி பாஜகவும் சரி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனால் விஜய் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த அரசியல் முன் ஏற்பாடு, தவெகவுக்கு ஒரு தடம் பதிக்கக்கூடிய ஒரு அரசியல் முன்னேற்பாடுகள், அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு விஜய் அவர்கள் ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்துவாரா, மக்கள் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பார்களா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மக்கள் தவெகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்களா அல்லது விஜய் அவர்கள் தனிப்பட்ட ஒரு நடிகருக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்களா, கட்சி ரீதியாக ஒரு தொண்டர்களாக வாக்காளர்களாக தவெகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்களா அப்படிங்கிறது அவர்களுக்கு கூடுகின்ற கூட்டத்தை வைத்து தற்போது நாம் கணக்கிட முடியாது. தேர்தலில் நின்று, முதல் தேர்தலில் நின்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் வாக்களித்து எத்தனை சதவீத வாக்குகள் விஜய் அவர்களுக்கு செலுத்தியிருக்கிறார்கள், அது நடிகர் விஜய் அப்படிங்கிற ஒரு நபருக்காக செலுத்தியிருக்கிறார்களா, இல்ல விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய தவெக அப்படிங்கிற கட்சி தொடங்கப்பட்டதற்கு தொண்டர்கள் ரீதியாக வாக்காளர்கள் வாக்கு செலுத்தி அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்களா அப்படிங்கிறது தேர்தல் முடிவுல தான் நம்ம சரியாக கணிக்க முடியும். இப்ப தவெகவுக்கு கூடுகின்ற கூட்டம் ஒரு நடிகரை பார்க்க ஆவலாக போய் பார்த்த அந்த சம்பவமாக எடுத்துக்கொள்ளலாமா, அல்லது தொண்டர்கள், அதாவது ரசிகர்களாக இருந்தவர்கள் தொண்டர்களாக மாறி அவருடைய பேச்சை கேட்பதற்கும் கூட்டத்திற்கு விருப்பமாக வருகிறார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. நம்ம எப்படி இந்த கருத்தை முன்வைக்கிறோம் அப்படின்னா, நிச்சயமாக விஜய் அவர்கள் ஒரு நடிகராக, உச்சபட்ச நடிகராக, ஒரு நன்கு அறிந்த ஒரு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலக அளவுல நன்கு அறியப்பட்ட ஒரு நடிகராக, பிரபலமாக நடிகராக, உச்சபட்ச நடிகராக இருந்த அவருக்கு இவ்வளவு பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறதுங்கிறது ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆனால் அரசியல் ரீதியாக அரசியல் கட்சி தலைவராக வந்த பிறகு அவருக்கு சேர்கின்ற அந்த கூட்டமானது ஒரு கட்சி தலைவனை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய அந்த ரசிகர்கள் கட்சி தொண்டர்களாக மாறி இருக்கிறார்களா அப்படிங்கிறதுல ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கு விடை தேர்தல் இறுதியில, தேர்தல் முடிந்த பிறகு வெற்றி யாருக்கு எவ்வளவு சதவீதம் வாக்குகள் பதிவாயிருக்கிறதுங்கிறத வச்சு நம்ம பார்க்கலாம். ஆனால் விஜய் அவர்களுக்கு ஒரு ரசிகர்கள் கூட்டம், ஒரு தொண்டர்கள் கூட்டம், அவர் நடத்துகின்ற அந்த கூட்டத்துல ஏற்படுகின்ற அந்த, அதாவது மக்கள் வரவேற்பு கொடுக்கின்ற அந்த சூழலாம் பார்க்கின்ற போது விஜய் அவர்களுக்கு ஒரு அரசியல் பயணத்துல ஒரு வெற்றி பயணம் அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கிறது. அது சாத்தியமான வளர்ச்சியை எட்டுவார்களா, அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய இருவரும் ஜாம்பவான்கள் கட்சிகள் இருக்கிறது, அவர்களையெல்லாம் மீறி விஜய் அவர்கள் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு செல்வதற்கு வாய்ப்புகள் எப்படியெல்லாம் அமையும் அப்படிங்கிறதெல்லாம் காலப்போக்கில் மக்கள் கொடுக்கும் தீர்ப்பு தான் முதன்மையான தீர்ப்பாக இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே வேளையில இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல விஜய் அவர்கள் பாஜக கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்புகள், பாஜக கொடுக்கக்கூடிய அந்த அழுத்தத்துல விஜய் அவர்கள் அந்த முடிவு எடுத்து விடுவாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் வட்டாரத்துல அதிக அளவுல பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. கரூர் சம்பவம், இந்த நாற்பத்தோரு பொதுமக்கள் உயிரிழந்த சம்பவத்திற்கு பிறகு விஜய்க்கு வரக்கூடிய அந்த ஆதரவு, மக்கள் மத்தியிலிருந்து வரக்கூடிய ஆதரவு, இல்ல இல்லைங்க இது ஒரு சதிங்க அப்படின்னு சில சூழல் சில பேர் சொல்லக்கூடிய அந்த ஒரு சம்பவங்கள், ஆதரவு யார் பக்கம் விஜய்க்கு இருக்கிறதா, மக்கள் அந்த கட்சிக்கு இருக்கிறதா, அல்லது எந்த பின்னணியில அடுத்த கட்ட அரசியலை முன்னெடுக்க போகிறார் விஜய் அவர்கள், பாஜக கூட்டணியில் இணைந்து திமுகவை வீழ்த்துவதற்கு ஓரணியில் இவர்களெல்லாம் இணையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தமிழ்நாடு அரசியல் சந்திக்குமா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. பல கேள்விகள் இருந்தாலும் கூட மக்கள் என்ன நினைக்கிறார்கள், விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கலாமா, பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கலாமா, இல்ல பாஜக அதிமுக கூட்டணியில தவெக இணைந்தால் ஓகேங்க எங்களுக்கு ஒரு மாற்றம் வேணுங்க, அரசியல்ல ஒரு மாற்றம் இருக்கணும்ன்றது நாங்க எதிர்பார்க்கிறோங்க, அப்படிப்பட்ட மாற்றம் இருந்தா நிச்சயமா இவர் இந்த கூட்டணி இங்க வரவேற்கிறோம் அப்படிங்கிற ஒரு சூழலும் மக்கள் எதிர்பார்க்கிறார்களா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி சில மாதங்களுக்கு முன்பு நம்மளுடைய சேனல்ல ஒரு கருத்தை நம்ம பகிர்ந்தோம். அக்டோபர் நவம்பர் வாக்குல நிச்சயமாக தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மாற்றம், கூட்டணி மாற்றம், ஒரு பரபரப்பு சூழல், ஒரு நெருக்கடி சூழல், விஜய்க்கு ஒரு சில அழுத்தங்கள், விஜய் வந்து தனிப்பட்ட முறையில வளர்கின்ற ஒரு கட்சி தலைவராக வளர்கின்ற பொழுது அவருக்கு அந்த அந்த வளர்ச்சியை மடைமாற்றக்கூடிய வகையில பல்வேறு விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது நாம ஏற்கனவே ஒரு சில கணிப்புகளை கணிச்சோம். அதன்படிதான் இப்ப இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. விஜய்க்கு ஒரு சில நெருக்கடி சூழலை தானாக ஏற்பட்டதா அல்லது ஏற்படுத்தப்பட்டதா அப்படிங்கிறதெல்லாம் பின்வரும் நாட்களில், ஏன்னா உச்ச நீதிமன்றத்துல நீதிமன்றங்கள்ல வழக்கு இருக்கு, அந்த வழக்கு விசாரணைக்கு பிறகு இதெல்லாம் எப்படி நடந்தது, தானாக நடந்ததா ஏற்படுத்தப்பட்டதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கையில இல்ல. விசாரணைக்கு இறுதியில தான் நமக்கு இந்த தீர்ப்பு வெளிவந்த பிறகுதான் நம்ம ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல விஜய் அவர்களுடைய கூட்டணி கணக்கு, அவர் தனிப்பட்ட முறையில பயணம் பண்ண போறாரா இல்ல பாஜகவோட கூட்டணியில இணைந்து திமுக வீழ்த்துவதற்கு ஒரு கூட்டணி மாற்றத்தை விஜய் அவர்கள் விரும்புவாரா அப்படிங்கிற ஒரு பக்கம் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளர். அப்ப கூட்டணி வெற்றி பெற்றால் முதல்வராக எடப்பாடி பழனிசாமியும் விஜய் அவர்கள் துணை முதல்வராக வருவதற்கு அமித்ஷா அவர்கள் திட்டமிடுறாரு. அதை தான் எடப்பாடி பழனிசாமி விரும்புறாரு அப்படிங்கிறதும் நமக்கு வரக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். மக்கள் மத்தியிலும் சரி, அதிமுக வட்டாரத்திலும் பாஜக வட்டாரத்திலும் விஜய் அவர்கள் கட்சிக்குள் கூட்டணிக்குள் வருவதற்கு அனைத்து விதமான ஆயத்த பணிகளும் முயற்சிகளும் விஜய்க்கு கொடுக்கக்கூடிய அந்த கூட்டணி அழுத்தமும் விஜய் அவர்கள் வருவாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வியும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி பிடித்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி அரசியலுக்கும் இனி வரக்கூடிய காலங்களுக்கும் இது நல்லதாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏற்கனவே பல முறை நம்ம சொல்லியிருக்கிறோம். இதற்கு முன்பு பல தேர்தல்கள் தமிழ்நாடு சந்தித்திருக்கிறது. ஆனால் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலுங்கிறது இதற்கு முன்பு நடந்திராத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நெரு நெருக்கடி நிறைந்த தேர்தலாக இருக்கும், ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்கும் அப்படின்னு பல வீடியோக்களை நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். அதே போன்றுதான் இப்ப இருக்கக்கூடிய கால சூழல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி பல அரசியல் கட்சிகள் மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பரபரப்பு சூழ்ந்த ஒரு சூழல் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம நினைக்கிற மாதிரி சட்டமன்ற தேர்தலாக இருக்காது. ஒரு பரபரப்பு அதிகமாக காணப்படும். கூட்டணியில மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. எந்த கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி பிடிக்கும் அப்படிங்கிறது மக்கள் கையில தான் இருக்கு. யார் எந்த கட்சி எந்த கூட்டணி வெற்றி பெற்று யார் முதல்வராக இருந்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.